இப்போ பாலா வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ தான் சினிமாவில் வளர்ந்து வர்றாரு. ஆனால் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாரு. எல்லாருமே அவ்வளோ காசு வாங்கி கொடுக்குறாரு, பணம் கொடுக்குறாரு, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு. இன்னைக்கு அவர் ஒரு கதாநாயகனாகவும் அறிமுகமாகிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
நல்லா வளர்த்தேண்ணா. அவெல்லாம் வரும்போது விஜய் டிவியில் வரும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டான் தெரியுமா? அதெல்லாம் வெளியே சொல்லிக்க முடியாதுங்க. எனக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் எங்கள் பாலா, எங்கள் புகை எல்லாம் வரும்போது எவ்வளோ கஷ்டத்தில் வந்தாங்க தெரியுமா? இன்றைக்கி அதெல்லாம் நம்ம சொல்லுவாங்க சினிமாவில். நம்ம வந்து சினிமாவில் நேராக போன உடனே டேரக்டரு தயாரிப்பாளர் கூப்பிட்டு சான்ஸ் கொடுத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே போய் நம்ம கஷ்டப்படுறது தான் நம்மளுக்கு தான் தெரியும். சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் சும்மா பெரிய இடத்துல வந்து நடிகர் ஆயிட்டுமேன்ட்டு ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுவாங்க, ஓஹோ பெரிய இடத்துல போயிட்டேன் அப்படின்னு. அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. சினிமாக்குள்ளே போகும்போது எவ்வளோ கஷ்டன்றது தெரியுமா? இதே எங்கள் பாலாலாம் கூட எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா? லைலா காலேஜில் தான் படிச்சிருந்தா. லைலா காலேஜிலேருந்து எகிரி குச்சி ஓடி வந்தவ தான். இன்றைக்கும் அப்படியெல்லாம் கஷ்டப்பட வச்சு தான் இன்றைக்கும் அந்த பையன் பாலா எவ்வளோ ஜனத்தங்களுக்கு நல்லது பண்ணுறாரு தெரியுமா? எவ்வளோ நல்லது பண்ணுறாரு தெரியுமா? எவ்வளோ பேர் கை கால் இல்லாதவங்களுக்கெல்லாம் வண்டி வாங்கி கொடுக்குறாரு, கால் இல்லாதவங்களுக்கு கால் வாங்கி தராரு, கை இல்லாதவங்களுக்கு கை பிளாஸ்டிக் கை, இது வரைக்கும் கை கட்டாகி போய்க்குது ஒரு பையனுக்கு. அந்த பையனுக்கு கை கட் பண்ணி கட்டாகி போன கையை பிளாஸ்டிக் கை வாங்கி கொடுத்தாரு. எல்லாம் பண்ணுறாரு. நிறையா வரட்டும், நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான்.
ஓகேண்ணா.